வணக்கம், BIG News பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். முக்கனிகளில் முதல் கனியாக இருக்கிறது மா. இந்த மாங்கனியை விளைவித்த விவசாயிகள் இன்றைக்கு வேதனையில் இருக்கிறார்கள், மனவேதனையோடு இருக்கிறார்கள். விளைந்தும் அதை விற்க முடியலையே அப்படிங்கிற ஒரு வேதனை அவர்களிடம் வெளிப்படுகிறது. பல்வேறு இடங்களில் விளைந்த மாம்பழங்களை சாலையில் கொட்டி விவசாயிகள் போராட்டம் நடத்துகிறாங்க. ஏன் இந்த போராட்டம்? இவ்வளவு விளைந்தும் ஏன் விலை கிடைக்கவில்லை? அரசு என்ன செய்திருக்க வேண்டும், என்ன செய்யணும் என்பது குறித்தெல்லாம் இப்போ நம்ம பேச இருக்கிறோம். சார் வணக்கம். நம்ம உங்கள்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி பல்வேறு பகுதிகளிலிருந்து விவசாயிகள் இது தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அந்த கருத்துக்களை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம தொடர்ந்து பேசலாம் சார்.
தமிழ்நாட்டிலே அதிகமான விலை கிடைத்த பொழுது ஆந்திரா, கர்நாடகா மாங்காய்களை அதிகமாக தமிழ்நாட்டு தொழிற்சாலைகள் வாங்கி அரைத்து மாம்பழக்கூழ் செய்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தார்கள். இந்த ஆண்டு கடந்த 2 மாதமாக நாங்கள் போராடி வருகிறோம். அதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் அனைத்து சங்கங்களும் கட்சிகளும் போராட்டத்திலே களம் கண்டிருக்கின்றன. அதன் அடிப்படையிலே அரசினிடத்தே முதல்வர் தலையிட்டு இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக அரசுக்கு கோரிக்கை வைத்தோம். இந்த கோரிக்கையிலே முக்கியமான கோரிக்கைகளான மாவுக்கு சரியான விலை கொடுக்க வேண்டும், உற்பத்தி மானியம் ஏக்கருக்கு 30,000 ரூபாய் வழங்க வேண்டும், மாவுக்கு வாரியம் அமைக்க வேண்டும், இழப்பீடு வழங்க வேண்டும், சத்துணவிலே மாவை சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையெல்லாம் வைத்தோம். ஆனால் இந்த கோரிக்கையெல்லாம் அரசு செயலாளர் தலைமையிலே நேற்று நடந்த கூட்டத்திலே மிகப்பெரிய ஏமாற்றமான பதில் ஒன்றை மட்டுமே கூறியிருக்கிறார்கள். அனைத்து தொழிற்சாலைகளும் இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும் கூட சொல்லல, முயற்சி செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். இது 1% கூட விவசாயிகளுக்கு பயனளிக்காது. ஆகவே எத்தனை போராட்டம் செய்தாலும் அரசு கண்டுகொள்ளாத இந்த சூழ்நிலையிலே படிப்படியாக மா உற்பத்தியை குறைப்பதற்கு விவசாயிகள் ஒரு பக்கம் இறங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைமை தொடர்ந்தால் நான் 2-3 ஆண்டுகளிலே மா உற்பத்தி மிகவும் குறைந்துவிடும். ஆகவே அரசு தலையிட்டு மா விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவதற்கு உண்டான நடவடிக்கை நாங்கள் கொடுத்த கோரிக்கையின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். முதல்வர் தலையிட வேண்டும். அப்போதுதான் இந்த பிரச்சனை தீரும்.
இங்கே ஏறக்குறைய 2000 ஏக்கருக்கு மேலே மாங்காய் பயிர் பயிற்சி வச்சுக்கிறோங்க. பரதராமி ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ் பார்டர், இது தமிழ்நாடு பார்டரு. இந்த பார்டர்லேருந்து ஒரே ஒரு 20 கிலோமீட்டரில் சித்தூர் இருக்குது. நாங்கள் மாங்காய் வருஷம் வருஷம் சித்தூருக்கு அனுப்புவோம். இந்த முறை அங்கே மகசூல் அதிகமானதுனால அங்கே இருக்கிற விவசாயிங்க தமிழ்நாட்டில் இருக்கிற சரக்கு அங்கே வரக்கூடாதுன்றதுனால இந்த தமிழ்நாடு மாங்காய் ஒன்று கூட அங்கே போக முடியாத செக் போஸ்ட்டில் நிற்க வச்சு ரிட்டர்ன் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இப்படி எங்கள் ஊர்லேருந்து கிருஷ்ணகிரிக்கு ரொம்ப தூரம், ஒரு 130 கிலோமீட்டருக்கு இருக்குது. டிரான்ஸ்போர்ட் அதிகமாக இருக்கும், செலவு அதிகமாகுன்றதுனால நாங்கள் இப்படி கிருஷ்ணகிரிக்கும் அனுப்ப முடியல, இப்படி சித்தூரும் வேணான்றோம். ஆந்திர பிரதேஷில் மொத்தம் பாதி காய்க்கு மேலே கீழே கொட்டி வேஸ்ட்டாக நாசனம் ஆயிடுச்சு.
தங்க நகைகளெல்லாம் பேங்க்கில் வச்சு 1க்கு 3 வாட்டி மருந்து அடித்தோம், நிலத்தை 2க்கு 3 வாட்டி ஓட்டணும். இப்படியெல்லாம் செலவு பண்ணிட்டு இன்னைக்கு வருஷத்துக்கு ஒரு முறை வர அந்த வருமானம் கூட இல்லாததுனால விவசாயிகள் ரொம்ப மன விரக்தியில தன் உயிரே போகிற நிலைமையில இருக்கிறாங்க. உண்மையாக சொல்லப்போனால் சத்தியமாக தற்கொலைக்கு தூண்டப்பட்டு அப்படியே எப்படி வாழ்றதுன்னே தெரியாத முழிச்சுன்னுக்கிறாங்க. இன்னைக்கு நிலவரம் அப்படிங்கிறது ஒரு ஒரு மாங்காய் செடி கீழேயும் பாதி மகசூலுக்கு மேலே கீழே கொட்டி கிடக்குது. அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரே ஒரு 3 ரூபாய் கிலோ எடுக்கிறாங்க. அந்த 3 ரூபாயில் அரப்பு கூலி இருக்குது, டிரான்ஸ்போர்ட் இருக்குது, இது போக ஒரு கிலோவுக்கு ஒரே 1 ரூபாய் தான் நிற்கிற சுச்சுவேஷன் இருக்குது. ஆனால் ஆந்திரா பக்கத்தில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒரு கிலோவுக்கு 4 ரூபாய் மானியம் தந்து டன்னுக்கு 4000 அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் எங்கள் பிரச்சனையை கனிவோடு தாயுள்ளத்தோடு பரிசீலனை செய்து எங்களுக்கு எதானும் நிவாரணம் வழங்கி மாம்பழ விவசாயிகளை வருஷம் வருஷம் இந்த ப்ராப்ளம் இல்லாத இருக்கணும்னா ஒரே ஒரு தீர்வு தான். எப்படி நெல்லுக்கும் கோதுமைக்கும் ஆதார விலை தந்தது மாதிரி மாங்காய்க்கு ஒரு டன்னுக்கு 15,000 மினிமம் ஃபிக்ஸ் பண்ணிட்டா இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு வந்துடும். அதே மாதிரி இந்த பகுதியில், இந்த பார்டர் பகுதியில் ஒரு சின்ன ஒரே ஒரு மாம்பழ கூழ் தயாரிக்கிற ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று தயார் பண்ணிட்டா நாங்கள் அப்படி கிருஷ்ணகிரிக்கும் போக தேவையில்லை, இப்படி ஆந்திராவுக்கும் போக தேவையில்லை. இந்த இருக்கு இங்கே சுற்றி வட்டாரத்தில் இருக்கிற எல்லா மாங்காவையும் இங்கேயே நாங்கள் எதுவும் போய் எக்ஸ்போர்ட் பண்ணிவிடுவோம், எந்த பிரச்சனையும் இருக்காது.
எங்களுடைய கோரிக்கையெல்லாம் வந்து மாவு வந்து ரொம்ப வீழ்ச்சி ஆகிட்டு இருக்குது. அதனால விவசாயிங்க ரொம்ப பாதிப்புக்குள்ளாக இருக்கிறோம். அதை தான் வந்து நாங்கள் அரசாங்கத்துக்காக, அரசாங்கம் வந்து எங்களை வந்து கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. அந்த விவசாயமே அழிஞ்சு போகிற நிலைமையில இருக்குது. குறைவான ரேட்டுக்கு 3 ரூபாய் கிலோ விற்றா விவசாயிக்கு என்ன கிடைக்கும்? 1 ரூபாய் வந்து அறுப்பு கூலி, 1 ரூபாய் வாடகை போக 1 ரூபாய் தான் கிடைக்குது. அதுக்காக அரசாங்கத்துக்கு எங்களுடைய ஆதாங்கத்தை நாங்கள் எடுத்து சொல்கிறோம். ஆந்திரா மாநிலத்தில் கொடுக்குற மாதிரி கிலோவுக்கு வந்து 4 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்க வேண்டுன்றோம். அதே போல் கம்பெனிக்கார் வந்து கிலோவுக்கு வந்து 8 ரூபாய் கொடுக்குறாங்க. அதே போல் தமிழ்நாடு அரசாங்கமும் எங்களுக்கு வந்து அது போல் கொடுக்கணும் அப்படின்றத வலியுறுத்தியும் ஆதார விலையை வந்து இதுவரை நிர்ணயிக்கலை. நெல், அதுக்கு அடுத்தபடியாக கரும்பு, கோதுமை எல்லா விலை பொருளுக்கும் வந்து ஆதார விலை இருக்குது. ஆனால் பட்டு மாங்காய்க்கு மட்டும் இதுவரையும் ஆதார விலையை இன்னும் நிர்ணயிக்கவே இல்லை. அதுக்காக எங்களுக்கு ஆதார விலை நிர்ணயிக்கணும் அப்படின்றதுக்காக வலியுறுத்தி தான் நாங்கள் வந்து இந்த போராட்டத்தை நடத்தணும்.
மா விவசாயம் வந்துன்னு அதாவது பயிர் பண்ணுறதோட அதிகமான செலவாகுது. ஒரு தடவை 4 தடவை விடுறோம், 4 தடவை மருந்து அடிக்கிறோம். இவ்வளோ செலவு ஒரு ஏக்கரா ஏக்கரா 1 லட்ச ரூபாய் ஏக்கரா செலவாகுது. நினைக்கிறேன் என்ன மானாவாரி பயிர் மாதிரி இருந்துச்சு. இப்போ பயிரை விட அதிகமான செலவு வந்துச்சு. இப்போ அதாவது காய்ச்ச காயை எடுத்து விற்க முடியல. மார்க்கெட்டில் 3 ரூபா சொல்லுங்க, அந்த 3 ரூபா கூட எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. எந்த ஃபேக்டரியும் இறக்கல. ஏன்னா இருக்கிற காய் மொத்தமே கீழே கொட்டிடுது. அதாவது எங்களுக்கு ஒன்றுமே இல்லை. அதாவது விவசாயம் வந்து என்னதான் செய்யறதுன்னு கம்முன சோர்ந்து கம்முன தற்கொலை பண்ணுற நிலைமைக்கு ஆயிடுச்சு விவசாயிங்க.
ஒரு 15 நாளுக்கு முன்னவே கலெக்டர் அம்மா கிட்ட நாங்கள் மனு கொடுத்தோம். ஆந்திரா அரசாங்கம் வந்து அவங்க முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க வந்து 8 ரூபாய் ஃபேக்ட்ரியும் 4 ரூபாய் சப்சிடியும் கொடுத்து 12,000 ரூபாய் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் அவங்க காயை தான் எடுக்கணும், அதர் ஸ்டேட்டெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தீர்மானம் போட்டு அவங்க அதே நடைமுறைப்படுத்தின்னு இருக்காங்க. நம்ம காய் போனாலும் திறப்படிச்சிட்டாங்க. அதே நேரத்தில் இங்கே வந்து 2-3 நேரத்தில் போராட்டம் நடந்தது, ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். ஆர்ப்பாட்டத்தில் சரி தீர்வு கிடைக்குன்னு பார்த்தா ஒரு 50 பேர் மேலே கேஸு இது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. எப்படிங்க நாங்கள் மா விவசாயிங்க வந்து எப்படி இதுக்கு மேலே நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியாது.
பக்கத்தில் இருக்கிற ஆந்திர மாநிலத்திலே மா விவசாயிகளுக்கு ஒரு கிலோவிற்கு 4 ரூபாய், டன்னுக்கு 4000 ரூபாய் வரை மானியம் கொடுக்கிறது அரசு. ஆனால் தமிழ்நாட்டில் அதுபோல கொடுக்க வேண்டும், இழப்பீடு வழங்க வேண்டும், ஏக்கருக்கு 30,000 வரை இழப்பீடு வழங்க வேண்டும் என்றெல்லாம் விவசாயிகள் கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. அவர்கள் கோரிக்கையை முன்வைத்து நடத்திய போராட்டத்திற்கு அது மீது கைது செய்யப்பட்டு வழக்கும் பதிவு செய்திருக்கிறதையும் வேதனையோடு அவர்கள் பதிவு செய்திருக்கிற சூழலில் நம்மோடு அனைத்து விவசாய சங்கங்களுடைய ஒருங்கிணைப்பு குழுவினுடைய பொருளாளர் தங்கராஜ் நேரலையில் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். நான் உங்கள்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி விவசாயிகளுடைய கருத்தையும் நம்ம பதிவு செஞ்சோம் பார்த்தோம். விவசாயிகளுக்கு மட்டுமல்ல வியாபாரிகளுக்கு இதில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதுபோல மாம்பழ வியாபாரி வெங்கடேஷோடு நம்முடைய சேலம் செய்தியாளர் கண்ணன் நடத்திய கலந்துரையாடலை இப்போது பார்க்கலாம்.
கனியில் முதல் கனியான மாம்பழம் என்றாலே சேலம் என்றுதான் அர்த்தம். சேலத்தில் சீரகப்பாடி, வைகுந்தம், கருமலைக்கூடல், அப்புறம் மேச்சேரி, மேட்டூர், அமரகுந்தி என மாவட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட இடங்களில் மாம்பழம் பயிரிடப்படுகிறது. ஆனால் இந்த ஆண்டு மாம்பழம் விலையில் கடுமையான வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. கடந்த மாதம் வரை கிலோ 100 ரூபாய் முதல் 200 ரூபாய் விற்ற மாம்பழம் இன்று ஒற்றை இலக்கத்தில், அதாவது 3 ரூபாய்க்கு முதல் 30 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் மாம்பழ வியாபாரிகள் மட்டுமின்றி விவசாயிகள் கடுமையான நஷ்டத்தை சந்தித்துள்ளனர். இது குறித்து நாம் சேலம் சீரகப்பாடியில் உள்ள மண்டியில் இணைந்துள்ளோம். அது குறித்து விளக்குவதற்காக நம்மிடம் வெங்கடேஷ் இணைந்துள்ளார். அவரிடம் கேட்போம். இந்த வருஷம் மாம்பழம் எப்படி இருக்கு? என்ன
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா போன வருஷத்தை விட எதிர்பார்க்காத அளவுக்கு மாம்பழம் வந்து ஏற்றுமதி வீழ்ச்சியாயிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ மாம்பழம் பார்த்தீங்கன்னா நமக்கு தோப்பில் காப்பு அதிகமாக தான் வந்துட்டு இருக்கு இந்த வருஷம். ஆனால் அதுக்கு உண்டான விலை இல்லை. விவசாயிகள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ரொம்ப மனவேதனையோடு இருக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காட்டுக்காரு விவசாயிக்கு போய் சேர்ற பணம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 3 ரூபா வீதம் தான் போகுது. அவங்க ஆள் விட்டு ஒரு தோப்புக்கு 20 பேர் விட்டு அறுக்கிறாங்கன்னா அந்த 3 ரூபா மாங்காய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரூபா கூட லாபமே கிடையாது மாங்காய் தோப்பு பிடிச்சி காய் அறுக்கிறவங்களுக்கு. இதில் என்னன்னா காட்டோட விட்டு காட்டில் வீணாக போகக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால் ஏதோ ஒரு விலைக்கு மாம்பழத்தை ஏதோ ஒரு விலைக்கு நம்ம வித்துடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட பார்த்தீங்கன்னா அவங்க மாம்பழத்தை அறுத்து கொண்டாந்து நம்மகிட்ட கொடுக்குறாங்க. நாம் வந்து வாங்கி வெளியில் டிரான்ஸ்போர்ட் தான் பண்ணுறோம். இதில் என்னன்னா எங்களுக்குமே வந்து இதில் 3 ரூபாய்க்கு வாங்கி 5 ரூபாய்க்கு விற்கிறதுல எங்களுக்குமே பெருசாக எந்த லாபமும் கிடையாது. ஏதோ ஒரு மாம்பழ தொழில் எங்கள் ஓனர் பண்ணிட்டு இருக்காரு, நாங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறோம். விவசாயிக்கு பாதிக்கப்படாத அளவுக்கு அவங்களுக்கும் கூலிக்காவது பணம் செஞ்சு கொடுக்கணுமேங்கிற ஒரு மனநோக்கத்தோட எங்கள் ஓனர் வேலை செஞ்சு கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மாம்பழம் ரொம்ப மாம்பழ தோட்டத்துக்காரங்களுக்கு ரொம்ப மன கஷ்டம்தான். 3 ரூபாய்க்கு வாங்கி 3 ரூபாய்க்கு விற்றுலாம் அவங்களாம் வந்து போட்ட முதல்ல எடுக்க முடியாது. அவங்க பார்த்தீங்கன்னா மருந்து அடிக்கிறாங்க அப்படின்னா ஒரு முறைக்கு மருந்து அடிக்கும்போது 50 to 60,000 செலவாகுது. அதில் வந்து ஒரு முறை மருந்து அடித்து அவங்க அந்த காப்பை பராமரிப்பு பண்ணி கொண்டு வந்து விற்கிறதுக்கு அவங்களுக்கு மினிமம் ஒரு 20 ரூபாய்க்கு விற்றா மட்டும்தான் அவங்களுக்கு போட்ட முதல்ல எடுக்க முடியும். அதில் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப 3 ரூபா 4 ரூபாய்க்கு விற்றுலாம் அவங்க போட்ட பணத்துக்கு பிரயோஜனம் இல்லாமல் நட்டம் தான் ஆகிட்டு இருக்கிறாங்க.
அரசிடம் வந்து நீங்க என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்க? தமிழ்நாடு அரசு என்ன செய்யணும்? அதாவது ஆந்திர அரசு வந்து வெளிமாநில, அதாவது குறிப்பா தமிழ்நாட்டிலிருந்து போகக்கூடிய மாம்பழங்கள் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு அந்த விவசாயிகளோட நலன் கருதி முடிவெடுத்திருக்காங்க. அதுக்கு எதிராக வேலூர் மாவட்டத்தில் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதுக்கு நீங்க அரசாங்கம் என்னன்னு எதிர்பார்க்கறீங்க?
இதுக்கு சரியான முடிவு அவங்க விவசாயிகளை கூப்பிட்டு வச்சு அவங்க தமிழக அரசு வந்து ஒரு கலந்துரையாடல் பண்ணி அவங்க இதுக்கு ஒரு சரியான முடிவு அவங்க தான் எடுக்கணும்.
மாங்கூழுக்காக மாம்பழங்கள் கொள்முதல் செய்து நிறுத்தப்பட்டுள்ளது. அது வந்து வெளிமாநிலங்களில் அதை விட தமிழகத்தை விட குறைந்த விலை கிடைப்பதாக அங்கு கொள்முதல் செய்யப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்தும் வெங்கடேசன் கேட்கலாம்.
இதுக்கு காரணம் ஜூஸ் ஃபேக்டரி ஓப்பன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஒரு 20 ரூபா கிடைச்சிருந்தாவது, ஒரு கிலோவுக்கு 20 ரூபா வீதம் கிடைச்சிருந்தா விவசாயிகள் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருந்திருப்பாங்க. 3 ரூபா 4 ரூபாய்க்கு போகும்போது அவங்க வந்து ஜூஸ் ஃபேக்டரி ஓப்பன் பண்ணி காய் வாங்காததுனால தான் இந்த ஐட்டம் மாம்பழ வீழ்ச்சி இவ்வளோ இருக்குது.
இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கையும் எழுந்துள்ளது. இது வந்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு கொடுத்தால் விவசாயிகள் திருப்தி அடைவார்கள், அரசு என்ன செய்ய வேண்டும், அது குறித்தும் அவர்கள்
ஒரு ஏக்கருக்கு 1 லட்சமாவது மினிமம் கொடுக்கணும். ஏன்னா அவங்க பண்ணியிருக்கிற செலவுக்கு ஒரு ஏக்கருக்கு 1 லட்சமாவது மினிமம் கொடுத்தா மட்டுமே அவங்களுக்கு கட்டுப்படியாகும். இதுவே கம்மி தான் இருந்தாலும் அதுவாவது கவர்மெண்ட் கொடுக்குமாங்கிறது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது.
போர்க்கால அடிப்படையில் விவசாயிகள் சங்கங்கள் நிர்வாகிகளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும். இழப்பீடு வழங்கினால் மட்டுமே மாமரங்கள் வெட்டப்படுவதும் தொழில் வந்து மீண்டும் புத்துயிர் பெறுவதும் இருக்கும் என தெரிவிக்கின்றனர். Tamil janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரகாஷ் ராஜுடன் சேலம் செய்தியாளர் SK Kannan.
வியாபாரிகளும் நஷ்டத்தை சந்தித்திருக்கிறத இப்போ நேரலையில் நம்மளுடைய சேலம் செய்தியாளர் பதிவு செய்ததை பார்க்க முடிஞ்சது. நம்மோடு அனைத்து விவசாய சங்கங்களுடைய ஒருங்கிணைப்பு குழுவினுடைய பொருளாளர் தங்கராஜ் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இப்போ அதிகாரிகள் ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தையை நடத்தினாங்க. குறைந்தபட்ச விலையாக கிலோவுக்கு 12 ரூபா நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த மாங்காய் மாம்பழ கூழ் தயாரிப்பு நிறுவனங்களை வந்து அதை ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னு சொல்கிறாங்க, அவங்க நடைமுறைப்படுத்தலைன்னு சொல்கிறாங்க. நாளையிலேருந்து கொள்முதலை அவங்க தொடங்க போகிறாங்க. விவசாயிகளுடைய இப்போ போராட்டங்களோ மற்ற எதுவுமோ தேவையில்லையே அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் ஒரு பக்கம் அரசுடைய செய்தி குறிப்பிலையும் சொல்கிறாங்க. இரண்டு அமைச்சர்கள், வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam சொல்லியிருக்காரு, உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அந்த கருத்தை வலியுறுத்திருக்கார். விவசாய சங்க பிரதிநிதியா நீங்க என்ன சொல்றீங்க?
சார் வணக்கம் சார். சார், தமிழ்நாடு அரசு வந்து ஒரு மாம்பழ சீசன் உருவாகிறதுக்கு முன்னாடியே இந்த அரசு வந்து நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஏன்னா இப்போ வந்து எல்லாம் பாதிப்படைஞ்சு விவசாயிகள் வந்து 100% பாதிப்படைஞ்சிட்டாங்க. அரசு வந்து எந்த ஒரு உற்பத்தி பொருள் வந்து உங்களுக்கு வந்து அந்த சீசன் வருதோ அதுக்கு முன்னாடியே வந்து அந்த மூடப்பட்ட அந்த கூழ் நிறுவனங்கள் முன்னாடியே வந்து நடவடிக்கை எடுத்து ரெண்ட் பண்ண வச்சிருந்தா இவ்வளோ பெரிய பாதிப்பு வந்திருக்காது. அதே மாதிரி அண்டை மாநிலம் பாருங்க, இன்னைக்கு ஆந்திரா அரசு வந்து அவங்க கிலோவுக்கு 4 ரூபாயும் விவசாயிட்டு 10 ரூபாயும் 14 ரூபாய்க்கு வாங்கி கூழ் நிறுவனத்திற்கு கொடுக்குறாங்க நேரடியாக. இதனால வந்து அங்க இருக்கிற உங்களுக்கு அந்த மா விவசாயிகள் பெரிய பாதிப்படைகிறதில்ல. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் அந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்ல எதுவுமே கிடையாது. எல்லாம் விளைஞ்சதுன்னா கொண்டு போய் விவசாயி படாத பாடுபட்டு கடனை வாங்கி செஞ்சு பண்ணி கொண்டு போய் ரோட்டில் போகிற நிலைமை தான் தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்கு இது வரலும் சார். இதுக்கு தமிழ்நாடு அரசு வந்து முன்னெச்சரிக்கை நடக்க எடுக்காததே பெரிய ஒரு காரணம். இன்னைக்கு தான் இவ்வளோ பெரிய பாதிப்புங்க சார் மா விவசாயிகளுக்கு. ஏன்னா இது வந்து ஓராண்டு பயிருங்க. இந்த வருஷத்துல வர வருமானத்தை வச்சு தான் அவங்க வந்து பள்ளிக்கூட பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, அந்த குடும்பத்துக்கு தேவையான அத்தனை பொருள்களுமே உணவுப் பொருள் வாங்கி வைக்கிறது பிடிக்கலுமே அந்த வருஷத்தை கண்டு தான். இதே வந்து உங்களுக்கு வந்து மானாவாரி பயிர்கள் வந்து ஒரு சில இடத்துல வந்து அந்த குறிப்பிட்ட காலத்தில் வந்து மழை பருவமழை பெய்யலனா லாரியில தண்ணி வாங்கிட்டு விட்டு அந்த மரத்தை காப்பாத்துறாங்க. விட்டுட்டாங்களா மரம் செத்து போயிடும். திருப்பி வந்து அந்த மரத்தை உருவாக்கணும்னா 3 வருஷம் 4 வருஷம் ஆகும். இவ்வளோ பெரிய வாழ்வாதாரம் பெரிய பாதிப்பில் இருக்காங்க சார் மா விவசாயிகள். அதே மாதிரி வந்து இந்த ஆண்டை பொறுத்து அதிக விளைச்சலுங்கிறது அனைத்து மாவட்டத்திலுமே கிடையாதுங்க சார். இதே எடுத்துட்டு நம்ம சேலம் மாவட்டம் வைகுந்தம், சங்ககிரி, ஆவரம்பாளையம், மகுடஞ்சாவடியெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடுமையான வறட்சியில் வந்து வரக்கூடிய இடம் இது. அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து அந்த பூ பிடிக்கிற தருணம் ஐப்பசி கார்த்திகையில் வந்து தொடர்ந்து மோடங்களை 15 நாள் இருந்ததுனால ஒரு மரத்தில் 4 காய் கூட கிடையாது. அந்த பருவமழை மாற்றத்தினால வந்து உங்களுக்கு காலப்பருவ மாற்றத்தினால வந்து அந்த பக்கம் பூரா மாமரங்கள் பூராமே வந்து இந்த வருஷம் எல்லாமே இந்த எதுவுமே இல்லாதே போயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு 1 லட்ச ரூபா ஏக்கருக்கு கொடுக்கறதுக்கு முன்ன வரணும். அதே மாதிரி மா விவசாயிகள் வந்து தமிழ்நாடு அரசு தவறி விட்டதுக்கு அவங்களுக்கு 1 லட்ச ரூபா இழப்பீடு கொடுத்தா மட்டும்தான் இந்த ஆண்டுகள் முழுவதுமே அவங்களுடைய குடும்ப சூழ்நிலையை ஓட்ட முடியும். அரசு வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துருக்கணும் சார். இந்த விஷயத்துல பெரிய அளவு பாதிப்பு சார் மா விவசாயிகள்.
சார், மா விவசாயிகளுக்கு பெரிய பாதிப்புன்னு சொல்றீங்க. இப்போ அரசுடைய கவனத்திற்கு இதுக்கு முன்னாடி எத்தனை முறை கொண்டு போயிருக்கீங்க? ஏற்கனவே முத்தரப்பு பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்தது. ஆனால் அந்த கூழ் தயாரிப்பு நிறுவனங்கள் தான் ஒத்துழைக்கல அப்படின்னு சொல்றாங்களே.
சார், விவசாயிகள் வந்து அரசை நம்பி இருக்கிறோம். அரசு வந்து விவசாயிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது. உணவுப் பொருள் உற்பத்தி பண்றதா எங்களுடைய வேலை. இதை வந்து கட்டமைப்பா வந்து தமிழ்நாடு அரசு தான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வந்து இன்னைக்கு ஒரு வருஷத்துல இவ்வளவு உற்பத்தி வந்து அந்த பொருளை என்ன விவசாயி பண்ணுவாங்க, அது எந்த மாதிரி வந்து பண்ணணும், எத்தனை கூழ் ஃபேக்டரிகள் உருவாக்கணும், அதை முடிவெடுக்கிறது அரசாங்கம் தான். நாங்கள் வந்து வேலை செய்ய ரெடி, பாடுபடுற ரெடி, உற்பத்தி பண்றோம். எங்களுக்கு வந்து அதை உற்பத்தி பண்ற பொருள் வந்து விளைவிக்கின்ற விளைபொருளுக்கு அந்த உரிய விலை கொடுக்கறது கவர்மெண்ட் வேலையை. அதுக்கு தான் அரசாங்கத்தை நாங்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறோம் நாங்கள். ஆனால் அதுக்கு தான் அரசாங்கமே இருக்குது. இதை நாங்கள் வந்து எங்கே போய் சார் பண்ண முடியும், செய்ய முடியும்? அதே மாதிரி வந்து குறைந்தபட்ச விலை நிர்ணயம் இருந்ததுன்னா இவ்வளோ பெரிய பாதிப்பு இருக்காது சார். 2 ரூபாய்க்கு 3 ரூபாய்க்கு இன்னைக்கு வித்துக்கிட்டு இன்னைக்கு காட்டிலே பறிக்க முடியாது கிடக்குது சார். எவ்வளோ பெரிய பாதிப்பு. இந்த ஒரு வருஷம் எப்படி நாங்கள் குடும்பத்தை ஓட்டுறது, நாங்கள் என்ன பண்ணுறது, இதுக்கு மேலே நாங்கள் என்ன செய்ய முடியும்? இந்த வருஷத்தில் வாங்கின கடனை இந்த வருஷத்தை கட்ட முடியுமா? இல்லை இதுக்கு மேலே வாங்கினா நாங்கள் என்ன வாழ்வாதாரம், எவ்வளோ பெரிய பாதிப்புங்க சார். தமிழ்நாடு அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துருக்கணும் சார். அதுதான் சார் முறை. அது இத்தனை கூழ் ஃபேக்டரி மூடி இருக்கு சார். அது திறக்கிறது முன்னெச்சரிக்கை எடுத்து தான் இவ்வளோ பெரிய பாதிப்பு வந்திருக்காதுங்க சார். இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக வந்து விவசாயிகள் நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்? ஒவ்வொரு பொருளுக்குமே இதே மாதிரி சார் போராடிக்கிட்டு வரோம். வெங்காயத்துக்கு உரிய விலை கிடைக்கலாம், அதையும் ரோட்டில் கொட்டுறது, பால் கட்டுப்பிலாம் கொட்டுறது, மாங்காயை கொட்டுறது, தொடர்ந்து இதே கவலை தாங்க சார் இருக்கு தொடர்ந்து.
சார், நம்ம தொடர்ந்து பேசலாம். நம்மோடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய விவசாயிகள் அணியுடைய மாநில தலைவர் GK Nagaraj இருந்திருக்கிறார். சார் வணக்கம். அரசு ஒரு செய்தி குறிப்பை கொடுத்திருக்கு, இரண்டு அமைச்சர்களும் விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. நாளையிலேருந்து மா கொள்முதல் நடைபெறும் என்று ஆலை நிறுவனங்களும் உத்தரவாதம் கொடுத்திருக்கதா சொல்லியிருக்க சூழல்ல அதிமுக நாளைய தினம் கிருஷ்ணகிரியில் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துகிறது. ஆனால் இந்த போராட்டம் அரசியலுக்காகத்தான் அப்படின்னு அமைச்சர்கள் குற்றம் சாட்டுறாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
சார், இது என்னன்னா ஒவ்வொரு முறையும் திமுக வந்து விவசாயிகள் மீது அக்கறையற்ற அரசு. ஒரு பிரச்சனைக்கு வர்றதுக்கு முன்னாடியே விவசாயிகள் வந்து தக்காளி ஆகட்டும், தேங்காய் ஆகட்டும், வெங்காயம் ஆகட்டும், ரோட்ல கொட்டுறதுக்கு முன்னாடியே விழித்து கொண்டு அரசு வந்து முன்னெடுப்போடு விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும். என்னைக்காவது அந்த வேலையை செஞ்சிருக்காங்களா? கடைசி கட்டத்துல விளைச்சல் முடிகிற தருவாயில நாங்க கொள்முதல் பண்ணிக்கிறோம். இன்னைக்கு ஆந்திர அரசுக்கு இருக்கின்ற அக்கறை இன்னைக்கு தமிழக அரசுக்கு இல்லைங்கிறதான் உண்மை. இன்னைக்கு தேங்காயுடைய எண்ணெயை ரேஷன் கடையில் கொடுப்பேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு தேங்காய் எண்ணெய் ரேஷன் கடையில் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரிய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட்டிருக்கும் விவசாயிகளுக்கு. கரும்புக்கு நாங்க வந்து டன்னுக்கு 4000 கொடுப்போம் அப்படின்னாங்க, இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. நெல் கொள்முதல்ல நாங்க 3000 ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னாங்க, இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. வெறும் பேச்சளவில் இருக்கிற இவர்களுடைய இந்த அறிவிப்பும் கூட வெறும் வெறும் வெறும், ஏன்னா அவங்களுக்கு தெரியும் கொஞ்ச நாள்ல சீசன் முடிஞ்சிட போகுது, முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து இந்த பிரச்சனையை மறந்துட போறாங்க, நாம என்ன செய்ய போறோம்? இவங்களுக்கு தெரியாதா? மே ஜூன் மாதங்கள்ல உங்களுக்கு மாங்காவுடைய உற்பத்தி அபரிதமா இருக்கும், ஏற்பாடுகள் செய்யணும். விவசாயிகள் இப்ப கிருஷ்ணகிரி, வேலூர், நீங்க சேலம் போன்ற பகுதிகளில் இன்னைக்கு சேலம்னாவே மேங்கோ தான். இன்னைக்கு அந்த மாம்பழத்தை ஆந்திராவில வந்து தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க, வேண்டாம்னு சொல்லி திருப்பி அனுப்புறாங்க. என்ன காரணம்? அங்க விளைச்சல் அதிகமாயிடுச்சு. அந்த விளைச்சல் அதிகமான காரணத்தால அந்த அக்கறை உள்ள அரசு விவசாயிகளுக்கு இன்னைக்கு மானியம் கொடுக்குறாங்க. ஆனால் புகழ்பெற்ற இந்த சேலத்து மாம்பழத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் கூட இதை வந்து அனுப்புவதற்கு முயற்சி வழி செய்ய அரசு இதுவரைக்கும் மெத்தனமாக இருக்கிறது அப்படிங்கிறது விவசாயிகள் மீது அக்கறையாற்ற அரசு திமுக தெளிவா தெரியுது. இது மாதிரி இன்னும் பல காரணங்களை சொல்ல முடியும். விவசாயிகளுக்கான பல்வேறு திட்டங்கள் நிறுத்தி வைக்கிறதே சொல்லலாம் இந்த அரசுக்கு அக்கறை இல்லைன்ட்டு. அதனால இந்த மேங்கோ விளைச்சலை பொறுத்த வரைக்கும் இங்க பல தொழிற்சாலைகளுக்கு மத்திய அரசு பல நிதிகளை வழங்கி இருக்கிறது, செய்வதற்கு தயாராகவும் இருக்கிறது. மத்திய அரசோடு தமிழக அரசு இணைந்து செல்வதில்லை. குடோன் நீங்க ஓப்பனிங் ஸ்டாக்கேஜ் பண்ற அளவுக்கு நிறைய வசதிகளை வந்து தமிழக அரசு மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. அதையும் சரியா நடைமுறைப்படுத்தல அப்படிங்கறதான் வருத்தத்துக்குரிய விஷயம். அதனால இந்த விஷயம் வந்து இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு அரசு காண வேண்டும். இது 2 நாள் 3 நாள் பேசுறோம், நாங்க அதை செய்யறோம், கொள்முதல் செய்யறோம். ஏன் இன்னைக்கு பல பள்ளிக்கூடங்கள்ல குழந்தைகளுக்கு காலை உணவு வழங்குறீங்க? அந்த உணவோட சேர்த்து இந்த மாம்பழத்தை குழந்தைகளுக்கு தர முடியும். மிகச்சிறந்த சரியான ஊட்டச்சத்து குழந்தைகளை விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி பல பல விஷயங்கள்ல வந்து இந்த அரசு கவனம் செலுத்தவில்லை அப்படிங்கிறது என்னோட குற்றச்சாட்டு.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. தமிழ்நாடு அரசு அல்லது அமைச்சர்கள் பல்வேறு நேரங்களில் சொல்லுவாங்க, பிற மாநிலங்களோடு ஒப்பிட்டு தமிழ்நாட்டை சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற மா விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கிற இழப்பை பொறுத்த வரைக்கும் ஆந்திராவை விவசாயிகள் கை நீட்டுறாங்க. ஆந்திராவில் இருக்கிற அரசு அந்த மாநிலத்தினுடைய விவசாயிகளுக்கு நலன் காக்கின்ற வகையில் அந்த மாநிலத்தில் இருக்கிற விவசாயிகள் உற்பத்தி செய்த மாம்பழங்களை மட்டும்தான் அவங்க கொள்முதல் செய்கிறாங்க. அதற்கும் குறைந்த விலையில் கொள்முதல் செய்கிறதுனால 4 ரூபாய் ஒரு கிலோவுக்கு ஆந்திர அரசு மானியம் கொடுக்குது. அப்போ ஆந்திர அரசை பின்பற்றி ஏன் தமிழ்நாட்டில் அந்த அரசும் மானியம் வழங்கக்கூடாதுன்னு ஒரு கேள்வி சொல்கிறாங்க. இன்னொன்று, இப்போ கூட நாளையிலிருந்து ஜூன் 20ஆம் தேதியிலிருந்து கொள்முதல் நடைபெறும் என்று அறிவித்திருக்கிறது. ஒரு பருவ காலம், அறுவடை காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை செய்து எதற்கு பயன், உரிய காலத்திலே அந்த உதவியை செய்யலை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நம்மோடு விவசாயிகள் நலச்சங்கத்தை சேர்ந்த திருவள்ளூரிலிருந்து வேணுகோபால் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். திருவள்ளூர்லேருந்து நிறைய மாம்பழம் ஆந்திர மாநிலத்திற்கு செல்வது தடுத்து நிறுத்தப்படுது அல்லது அனுமதிக்கப்படலைங்கிறாங்க. உங்க பகுதியில் எப்படி சார் இருக்கு?
இது உண்மைதான் சார். இது ஏன்னா இப்போ வந்து நம்ம திருவள்ளூர் மாவட்டம் சரி சார், பக்கத்தில் உள்ள ஆந்திரா மாநிலம் உள்ள சித்தூர் மாவட்டம் சார்ந்து தான் இருக்கிறோம் சார். ஆனால் பல வருஷமாக நம்ம கேட்டுன்னுக்கிறோம், இங்கே வந்து ஜூஸ் ஃபேக்ட்ரி வேணும் சார்ன்ட்டு.
எந்த கவர்மெண்ட் வந்து செய்கிறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் ப்ராக்டிக்கலாக அது வந்து செய்யலை சார். இப்போ என்னடானாக்கா இப்போ நிலைமை அங்கே ஆந்திர மாநில அரசு சிஎம் வந்து அந்த சிட்டா அடங்கல் வச்சு அவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி கொடுத்துருக்காங்க சார். கிலோ 8 ரூபாய் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க தோத்தாபுரி, 4 ரூபாய் வந்து இன்சென்டிவ் தராங்க சார். ஸோ அதனால கர்நாடகா தமிழ்நாடு எல்லாமே வந்து அங்கங்கே செக் போஸ்ட் போட்டுட்டு அது எல்லாமே தடுத்துட்டாங்க சார். ஸோ இவங்க செய்யறதை அறியாமல் எப்படின்னு இல்லாமல் ஒரு 4 ரூபாய் 3 ரூபாய் வந்தால் கூட இடைத்தரகர் மூலியமாக தராங்க. அது வந்து எதுவுமே கட்டுப்படி ஆகல சார். அந்த கூலி ஆட்களுக்கும் அந்த டிராக்டர் வேலை கூட வர மாட்டாங்க சார். இதுதான் சார் ரொம்ப நல்லா.
கொள்முதல் செய்வோம்னு சொல்லியிருக்காங்கல்ல, அது சரியா இருக்குமா சார்? உங்களுக்கு உதவிகரமா இருக்குமா அது?
கொள்முதல் செய்கிறோன்றாங்க சார். எங்கே செய்கிறாங்கன்னா கிருஷ்ணகிரி அந்த மாதிரி இடத்துல வந்து இருக்குது சார் ஃபேக்ட்ரி, சில ஃபேக்ட்ரிங்க மட்டும். ஆனால் நம்ம இந்தியாவிலேயே அதிகமான ஃபேக்ட்ரி இருக்கிறது எங்கன்னா சித்தூர் மாவட்டம் தான் சார். ஸோ முழுக்க முழுக்க இந்தியாவிலேயே. ஸோ நம்ம வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் 25,000 ஏக்கரா இருக்குது சார். 25,000 ஏக்கராவுக்கு ஒரு 10லேருந்து ஒரு 30 ஃபேக்ட்ரி தேவைப்படுது சார். அட்லீஸ்ட் ஒன்று கூட இல்லை சார். இந்த அரசும் சரி அந்த அரசும் சரி, நாங்கள் சொல்லின்னு தான் இருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் சரி எல்லாமே செய்கிறோன்றாங்க. நாங்கள் இதை விட வேறு என்ன சார் செய்ய முடியும்? நாங்கள் வந்து வருடம் ஃபுல்லாக அதை உழுது அதை மருந்து அடித்து அது வந்து ஒரு 40,000லேருந்து 50,000 ஆகும் சார் ஒரு ஏக்கராக்கு. ஆனால் உரிய விலை இருந்தால் 20 ரூபா 15 ரூபா அந்த மாதிரி இருந்தால் அட்லீஸ்ட் அந்த செஞ்ச செலவை விட ஒரு 5,000 10,000 வந்துடும் சார். இன்னைக்கு 4 ரூபாய் போது நமக்கு வந்து மிகப்பெரிய இழப்பு.
நன்றி
அந்த சாகுபடி இப்போ 40,000 வச்சதுல ஒரு 10,000 வருது, 30,000 ரூபாய் வந்து கை நின்று போகுது சார் ஒரு ஏக்கராக்கு மட்டும்.
நன்றி நன்றி
அப்போ சிறு விவசாயினா கூட ரொம்ப இது ஆகும் சார்.
நன்றி நன்றி திரு வேணுகோபால். நம்மோடு அனைத்து விவசாய சங்கங்களுடைய மண்டல தலைவர் செந்தில் வேலன் இணைந்திருக்கிறார். சார், உங்க பகுதியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு? அரசு நாளிலேருந்து கொள்முதல் செய்வோம்னு சொல்றாங்க. அப்ப நாளிலேருந்து கொள்முதல் செய்யறது உங்களுக்கு பலனை கொடுக்குமா?
கொள்முதல் செஞ்ச பிறகுதான் சார் அதை சொல்ல முடியும். ஏற்கனவே வந்து இங்க விவசாயி வந்து தினம் தினம் அனுதினமும் போராட்டத்தை தான் வாழ்க்கையை ஓடிட்டு இருக்கு. இந்த வருஷம் விளைச்சல் விளைஞ்சோம், விலை இல்லாத காரணத்தால இந்த ஒரு நிலைக்கு அனைத்து மா விவசாயிகளும் இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க. இதை தீர்க்கணும்டான்னா அரசு வந்து மானியமாவது தரணும். அதுபோல திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு மாம்பழ கூழ் தொழிற்சாலையை ஒண்ணு தொடங்குறதுக்கு அதுக்கான ஆயத்திட்டங்களை தமிழ்நாடு அரசு வகுக்கணும் சார்.
நன்றி திரு செந்தில் வேங்கன், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நாளை அதிமுக மாம்பழ விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யாத தமிழ்நாடு அரசை கண்டித்து, மாம்பழ விவசாயிகளுக்கு உதவாத தமிழ்நாடு அரசை கண்டித்து ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை கிருஷ்ணகிரியில் அறிவித்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்திற்கு அமைச்சர்கள் ஒரு எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கு என்ன நிலவரம் அப்படின்னாக்கா, ஒரு கிலோ மாம்பழத்தை 4லிருந்து 5 ரூபாய் வரைக்கும் தான் நிறுவனங்கள் வந்து வாங்குறாங்க, மாம்பழ கூழ் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் வாங்குறாங்க. ஆனால் ஒரு 13 ரூபாய் வரைக்கும் அது இருந்த நிலையில் இன்னைக்கு ரொம்ப மிக மோசமாக 3 ரூபாயிலிருந்து 5 ரூபாய் வரைக்கும் தான் ஒரு கிலோவுக்கு வாங்குறாங்க. அப்போ விவசாயிகளுக்கு இது ஒரு பெரும் இழப்பாக இருக்கும். நிறைய அவர்கள் செலவு செய்து அந்த செலவு செய்த தொகையை கூட இதில் எடுக்க முடியாது, கிடைக்காது, நஷ்டம்தான். நஷ்டத்தை தவிர்க்கவே முடியாத ஒரு சூழலாக அந்த மாம்பழத்தெல்லாம் சாலையில் கொட்டி அவங்க போராட்டம் நடத்துறதை பார்க்க முடிகிறது. அதை அப்புறப்படுத்துறது கூட எங்களுக்கு கூடுதல் செய்து இழப்பு, இழப்புக்கு மேலே இழப்பு அப்படிங்கிற ஒரு நிலைமை தான். இப்போ மாம்பழம் வழக்கமாக 5லேருந்து 6 டன் வரை உற்பத்தி ஆகும் இந்த பருவ காலத்தில். ஆனால் 8லேருந்து 9 டன் வரைக்கும் உற்பத்தி ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ உற்பத்தி அதிகரிச்சிருக்குன்னா அது அதிகரிக்கிறத சேமித்து வைத்துக் கொள்வதற்கான ஒரு குளிர்பதன கிடங்கு ரொம்ப அவசியம். அதுக்கு என்ன அரசு செய்திருக்கு? மாம்பழக்கூழ் நிறுவனங்கள் இந்த பருவ காலத்தில் கொள்முதல் செய்வதை தவிர்க்கிறாங்க. அதுக்கு அரசோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க, முத்தரப்பு பேச்சுவார்த்தை. ஒரு கிலோவுக்கு குறைந்தபட்ச விலை வந்து 12 ரூபாய் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை தொழிற்சாலைகள் கொடுப்பதில்லை. 3 ரூபாயிலேருந்து 5 ரூபாய்க்குள்ளே தான் கொடுக்குறாங்க. சில இடங்களில் வெறும் 3 ரூபா தான் கொடுக்குறாங்கிறத விவசாயிகளோட குற்றச்சாட்டு. அரசு சும்மா ஒரு அறிக்கையை மட்டும் விட்டு கடந்து போகாமல் இதை கவனிக்க வேண்டும். தொழிற்சாலைகளை இந்த நடைமுறைப்படுத்துவதற்கு அறிவுறுத்த வேண்டும். அதை கட்டளையாக உத்தரவாக பிறப்பிக்கணும். ஆனாலும் இப்போ கொள்முதல் செய்துங்கிற சீசன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் செய்திருக்காங்க. பேரளவில் கண் துடைப்புன்னு சொல்கிறாங்க. விவசாய சங்கங்களுடைய பொருளாளர் தங்கராஜ் இணைந்திருக்கிறார் மீண்டும். சார், உங்களுடைய நிறைவு கருத்து சார்.
சார், தமிழ்நாடு அரசு ஒட்டுமொத்தமாக வந்து மாவு விவசாயிகளை வந்து இந்த ட்ரிப்பு வந்து விட்டுருச்சுங்க சார். அரசு நடவடிக்கை எடுத்திருக்கணும். இதெல்லாம் வந்து முன்னெச்சரிக்கை விட்டால் தான் பெரிய காரணம். விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு 1 லட்ச ரூபா நிவாரணம் கொடுக்கறதுக்கு மாண்பு தமிழக முதலமைச்சர் முன் வரணும் சார். இது மாவு விவசாயி ஒட்டுமொத்த விவசாயியுடைய கோரிக்கைங்க சார் இது.
சரி சார், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நெல், கரும்பு, தென்னைக்கு அப்புறம் அதிகமாக மா சாகுபடி இருக்குது. அந்த மா சாகுபடி விவசாயிகளுக்கு அரசு முன்கூட்டியே நடவடிக்கை எடுத்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் விவசாயிகளுடைய கோரிக்கையாக இருக்குது. அதை அரசு செய்யுமா என்பதை இந்த சிறப்பு நேரலை மூலமாக முன்வைத்து இந்த நேரலையில் இணைந்த தங்கராஜ் அவர்களுக்கும் நன்றி சொல்லி மற்றும் ஒரு சிறப்பு நேரலையிலே சந்திப்போம்.